ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம தீராத மூட்டு வலியும் நார்மலான மூட்டு வலியும் எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி ஈஸியான ஒரு ரெமெடி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். அதில் கடுகெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சூடாக ஆரம்பித்த உடனே இதில் பெருங்காயம் வந்து இந்த மாதிரி பேக்கெட் வருது இல்லைங்களா, அதாவது பவுடர் போல் இருக்கும், அதை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து கட்டியான பெருங்காயம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இடிச்சிட்டு ஒரு சின்ன துண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. நான் இந்த பெருங்காயத்தில் கிட்டத்தட்ட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு அந்த மூடியில் வந்து நான் எடுத்து வைக்கிறேன். கால் ஸ்பூன் சைஸ்னால் ஒரு சின்ன சைஸு ஸ்பூன் இருக்குது இல்லைங்களா, அதில் கால் ஸ்பூன் அளவுக்கு ஒரு பல்லு பூண்டு, அதாவது இந்த மலை பூண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூண்டு வந்து ஒரே ஒரு பல் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் நம்ம கடுகெண்ணெய் சேர்த்துருக்கோம் அப்படின்னா இதில் இந்த கட் பண்ண பூண்டு வந்து சேர்த்துடலாம். ஒரே ஒரு பல்லு பூண்டு இதை சேர்த்துட்டு பூண்டு வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து கலர் மாறட்டும். கொஞ்சம் ப்ரௌன் கலர் மாறின அப்புறமா இப்போ பாருங்கள் எண்ணெய் நல்லா சூடாகுது இல்லையா. இப்போ வந்து அந்த பூண்டு கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா நான் எடுத்து வச்சுருக்க பெருங்காய பவுடர் வந்து இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அடுப்பு மேலே வைக்கலாம். ஜஸ்ட்டு வந்து லைட்டாக கலர் மாறட்டும். அதுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு தினமும் வந்து நைட்டில் தூங்கும்போது கொஞ்சம் மிதமான சூடில் இருக்கும்போது நம்ம காலில் வந்து அப்ளை பண்ணணும். இப்போ இன்றைக்கி ரெடி பண்ணிடுறீங்க அப்படின்னா இதை காலில் அப்ளை பண்ணும்போது இது நல்லா சில்லுன்னு ஆன அப்புறம் மிதமான சூடில் இருக்கும்போது காலில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து எப்போ அடுத்த நாள் வந்து அப்ளை பண்ணும்போது மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக அடுப்பு மேலே சூடு பண்ணிவிட்டு ஒரு மிதமான சூடு வந்த அப்புறமா உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், பெருங்காய பவுடர் வந்து ஒரு கால் ஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். இதையும் இதோடு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கம்பெனி தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா பெருங்காய பவுடரும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை வாங்கி வந்ததுனால இதை யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெருங்காய பவுடர் எல்லா பக்கமும் வர மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அடுப்பில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன் ஏற்கனவே. இதை வெளியே எடுத்துக்கிறேன். பெருங்காய பவுடர் போட்ட உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா எண்ணெய் நல்லா சூடாக தான் இருக்குது. இப்போ வந்து இதை அப்படியே எடுத்து இப்படி கீழே வச்சு சில்லுன்னு ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக இந்த ரெமெடி ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஏற்கனவே எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதை நீங்களும் நீங்கள் சொல்லும்போது மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூட்டு வலி மட்டும் இல்லாமல் இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.